என் அன்பு பிள்ளையே, நீ வெற்றி வாகை சூடும் தருணத்தை தான் இப்பொழுது உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். வெற்றி வெற்றி என்று சொல்லிக் கொள்ளும் அளவுக்குத்தான் உனக்கான நல்ல விஷயத்தை நான் செய்ய காத்திருக்கின்றேன். இந்த தாயின் வாக்கு பலித்து விட்டது. உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கான நல்லதையும் நல்ல நேரத்தையும் இந்த தாயானவள் அல்லவா தொடங்கி வைக்கப் போகிறேன். இதோ நீ எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று என்னிடம் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாயோ அந்த கண்ணீருக்கு பதில் கூறும் தருணமும் இப்பொழுது வந்துவிட்டது. உனக்கான வாழ்க்கை எதை எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றது என்று விரக்தியில் நீயும் சென்று கொண்டிருக்கின்றாய். சலிப்போடு இருந்து கொண்டிருக்கின்றாய். மன சஞ்சலத்தோடும் வருந்தி கொண்டிருக்கின்றாய். அந்த சஞ்சலத்திற்கும் சலிப்பிற்கும் விடை கொடுக்கும் வகையில்தான் ஒரு உண்மையான உறவை உன்னை தேடி வர செய்ய போகிறேன். உனக்கான வாழ்க்கையை நான் செயல்படுத்த காத்திருக்கின்றேன். எந்த ஒன்றிற்காகவும் நீ காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான விஷயத்தையும் தருவதற்காகத்தானே வந்திருக்கின்றேன். அந்த உண்மையான உறவை உனக்காக இங்கு நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நீ யாரை பற்றியும் இங்கு யோசிக்கவே வேண்டாம். என் பிள்ளையே, மனதினிலே குழப்பமும் சந்தோஷமும் இங்கு மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நீ எதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதில் உன் கையில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ சந்தோஷத்தை நிலையாக வைத்து கொள்ள வேண்டும் என்றால் உள்ளும் புறமும் ஒரே எண்ணத்தோடு இந்த தாயை மட்டும் நீ உறுதியாக கரம் பற்றிக்கொள். என் பிள்ளைகளின் வாழ்க்கையை நான் இங்கு செயல்படுத்த வந்திருக்கும் போது நீ எதை பற்றி தங்கமே யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த குழப்பத்தை எல்லாம் தீர்த்து வைத்து நான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்ற உணர்வை சொல்வதற்குத்தானே இருந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் ஏன் நிலை தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய்? உன் தடுமாற்றத்திற்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக இந்த தாயே நேரடியாக களத்தில் இறங்கி உனக்கான வாழ்க்கையின் சூழலை உனக்கு சாதகமாக மாற்றி உனக்கு யார் இருக்கிறார் என்ற உண்மையை உணர்த்தி காட்டத்தானே வந்து இருக்கின்றேன். இனி சற்றும் யோசிக்கவும் வேண்டாம், சற்று தாமதிக்கவும் வேண்டாம். உன் வேலைகளில் கவனத்தை செலுத்து. அடுத்தது அடுத்தது என்று நீ பதற்றத்தோடு இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி உனக்கே உனக்கென்று உன் சூழலை நான் இங்கு மிக பெரும் வெற்றியாக்க வந்து இருக்கும் போது உன்னை விட்டு விட்டு சென்றவர்களை பற்றியும் உன்னை விலகிவிட்டு சென்றவர்களை பற்றியும் நீ மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே.
அவர்கள் கடந்து விட்டவர்கள். அவர்கள் உன் மனதை வருத்தி கொள்ள இங்கு உன்னை அவமானப்படுத்தியவர்கள். அவர்கள் அப்படித்தான் என்று நினைத்து கொண்டு நீ கடந்து விட்டு வா. இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. இந்த நிலையை மாற்றி உனக்கான நிலையை நல்லதாக்க நான் செய்ய காத்திருக்கும் போது என் பிள்ளையே, நீ எதையுமே வேண்டாம் என்று சொல்லிவிட வேண்டாம். உன் வாழ்க்கையின் தருணம் உனக்காகவே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் பிள்ளையே, கைவிடும் எண்ணம் எனக்கு எப்பொழுதும் கிடையாது. உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலையும் மாய வலையையும் உடைத்தெறிந்து விட்டு உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த தாய் ஒருவளை காத்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லதை நான் செய்ய இருக்கும் போது யாரும் இல்லை என்று நீ யோசிக்காதே. உனக்காக இதுதான் இருக்கும். இந்த நிலைதான் இங்கு மாறப்போகிறது. கடினமான பாதை, வரப்போகும் ஆபத்து என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். உனக்கு முன்னால் சென்று உன் தடைகள் அத்துணையும் அகற்றி உனக்கான வெற்றியின் பாதையை தேர்ந்தெடுத்து உன் கண் முன்னே காண்பிப்பதற்குத்தான் இந்த தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் பதற்றப்படுகிறாய்? அதற்காக பின் ஏன் இவ்வளவு கலக்கம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? மனதிலே மாற்றத்தை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எந்த ஒரு காரியமானாலும் உனக்கான நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வெற்றி வாகை சூடும் தருணத்தை என் பிள்ளைக்கு நான் உருவாக்க இருக்கும்போது எந்த ஒரு காரியமானாலும் என் மேல் பாரத்தை போட்டு நீ நிம்மதியாக இரு. நிம்மதியாக இருக்கும் தருணத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் தங்கமே, உனக்கான நிழல் போல் நான் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் போது இனி உனக்கானவர் யாரென்ற உண்மையும் உனக்கு புரியத்தான் போகிறது. எந்த விஷயம் உனக்கு வந்தடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதை தருவதற்காகத்தான் நான் இப்பொழுது இந்த தாய் வந்து கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.